அன்பு அண்ணா, அன்பு அக்கா, அன்பு தம்பி, அன்பு தங்கச்சி, கடற்கரையில ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்க, பிரியாணி சாப்பிட்டீங்க, டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டீங்க. அந்த வேஸ்ட் எல்லாம் திரும்ப கொண்டு குப்பை தொட்டியில போட்டீங்களா? ஹலோ மக்களே, நான் உங்க kanniyakumari cyril. இன்னைக்கும் நம்ம குளச்சல் பீச்சில் மார்னிங்ல பீச் கிளீனப்புக்கு வேண்டி வந்தேன். நிறைய பிளாஸ்டிக் வேஸ்ட் கிடைச்சது. என்னென்ன வேஸ்ட் எல்லாம் கிடைச்சிருக்குன்னு பார்க்கலாம். தண்ணி குடிச்சிட்டு அப்படியே பிளாஸ்டிக் பாட்டில் அப்படியே விட்டுட்டு போறாங்க. நல்லா மசால் பூரி பிரியாணி சாப்பிட்டுட்டு அந்த பிளாஸ்டிக் ஸ்பூன்ஸ் எல்லாம் அப்படியே திரும்ப விட்டுட்டு போறாங்க. சாப்பிட்டுட்டு லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் விட்டுட்டு போறாங்க. இது போக நல்லா பான் பராக்கு, நல்லா ஐஸ்கிரீம் எல்லாம் குடிச்சிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அந்த ராப்பர்ஸ் எல்லாமே டொமேட்டோ சாஸ் முத கொண்டு தூர போடாம, டஸ்ட்பின்ல போடாம அப்படியே கடலுக்கு விட்டுட்டு போறாங்க. மக்களே, இந்த கடல் நீர் புனிதமான நீர், பல்வேறு சக்திகள் நிறைஞ்சது. இதுல இருந்து வரக்கூடிய கல் உப்பு வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது, மகாலட்சுமியின் வடிவமாய் போற்றப்படுது. இப்படியெல்லாம் பல்வேறு சமயத்துல பல நம்பிக்கைகள் இருக்குது. ஸோ மக்களே, இயற்கையை நேசிப்போம். கடலையும் கடலில் உள்ள உயிரினங்களையும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் நம்மளால முடிஞ்சது. கடற்கரைகள்ல பிளாஸ்டிக் கழிவுகளை போடாம இருப்போம். அது காலங்காலமா கடலோட எக்காலஜிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆக்சிஜனை உலகத்திலேயே அதிக அளவு தரக்கூடிய இந்த கடலுக்கு நம்ம கெடுதல் பண்ணோம்னு நினைச்சோம்னு சொன்னா அது நமக்கு கெடுதல் பண்ண ஆரம்பிச்சுன்னா தாங்க முடியாது. புரிஞ்சிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க.